சரியா? நான் தினமுமே 9 மணின்னு சொல்லுவேன். ஆனா 9:15க்கு தான் live வருவேன். அதனால எல்லாருமே வந்துருங்க. சரியா? வாங்க சின்ன பிரயாணம் வணக்கம். இன்று நான் உன்னை கண்டேன், அன்று முதல் இன்று வரை உன் நினைவிலே வாழ்கிறேன். நீ என்னை நேசிக்க மறந்த போதும் நான் சுவாசிக்கும் காற்றாய் நீ இருப்பதால். Have is it அளவு மலரே மலப்பர். மிக்க சந்தோஷம் சின்ன பிரயாணம், மிக்க நன்றி. ஹாய்மா. வாங்க ராமநாதன் வணக்கம். ஹாய் ராமநாதன், நல்லா இருக்கீங்களா? live வந்து ரொம்ப நாளாச்சுன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. இதோ கேஆர்சி சேனல் என்னமோ சொல்லியிருக்கான் பிரியன் தங்கம். சகோதரி நலமா சாப்பிட்டீங்களா? வாங்க ஆதிதேவதி வணக்கம். நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய்மா. ஹாய்டி தங்கம் வாங்க வணக்கம். ஹாய்டி தங்கம், உங்க பேர் என்ன சொல்லுங்க தங்கப்பிள்ள? நான் உங்களை ஆன்ட்டின்னு மட்டும் கூப்பிட மாட்டேன். சூப்பர் சூப்பர் சக்திகுமார் தங்கம், மிக்க மிக்க நன்றி உங்களுக்கு. எனக்கு அது என்னன்னு தெரியல, எனக்கு அது பிடிக்கிறது இல்லை. அம்மான்னு மட்டும் அம்மான்னு கூப்பிடுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு குளிர்ந்து போகும். அம்மான்னு கூப்பிடுங்க சக்திகுமார், சரியா? உங்க வீட்டுல அனைவரும் எல்லாம் நல்லா இருக்காங்க. சக்திமா மேல சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்தாங்கப்பல. அம்மா அடி என்ன அழகு சாமி. வாங்க வணக்கம் குட்டி பொண்ணு. ஹைடி தங்கம். குட்டி பொண்ணு எந்த ஊர் சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்க? இதோ கேஆர்சி அண்ணா live வந்து விட்டார். ராமா பிரியன் தங்கம் வணக்கம். கேஆர்சி ப்ரோ ஆதிதேவி சொல்லியிருக்காங்க. ப்ளீஸ் உறவுகளை என் சேனல் மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஏன் இவ்வளோ தூரம் கேட்குறேன் அப்படின்னா, எனக்கு வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரணும், சீக்கிரம் வரப்போகிறது. அதனால நீங்கள் அந்த 1 லட்சத்துக்குள்ள ஒரு சப்ஸ்கிரைபராக இருக்கணும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு என்கிட்ட சொல்லிருங்க. வணக்கம் கேஆர்சி ப்ரோ ஆதிதேவி சொல்லியிருக்காங்க. வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? நல்லா இருக்கேன் தங்கம், சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ஹாய் நரேன் அண்ணா வணக்கம். என்னம்மா தங்கம், Harini குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டே லைவையும் பார்த்துக்கிட்டே லைவையும் போட்டுக்கிட்டே சால்சையும் என்னம்மா கலக்கிறோமா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. நிறைய பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இருந்தாலும் நானும் அப்படிதான். ஓகே நான் சூப்பர் நரேன் அண்ணா. சாப்பிட்டீங்களா நரேன் அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. கேஆர்சி அண்ணா அப்படின்னு முத்துமா போட்டிருக்கா. நீங்க யாரு, என்ன பண்றீங்க, எதுக்காக இந்த live, நான் யாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நான் யாரு, எனக்கான அடையாளத்தை சொல்லுங்க நாராயண பகவானே அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் எந்த ஊரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமிக்கு மேல வானத்துக்கு கீழே இருக்கேன். எதுக்காக அந்த live அப்படின்னா, வீட்டுல வேலை இல்லை, அதனால அந்த live போட்டிருக்கேன். சரியா? What your hi Sathya, hi D தங்கம். மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பேசுங்க. அடுத்தது என்ன வேணாலும் பேசிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கீரை தோசை சட்னி, கீரை தோசை சட்னியா அப்படின்னு ஒரு கீரை தோசையில எப்படி சட்னி சாப்பிட்டீங்க? என்னன்னு சொல்லுங்க. முதிர்ச்சி அடைந்த பேச்சு அப்படி என்றால் என்ன சகோதரரே? அருணாச்சலம் சகோதரரே, எனக்கு தெரியல, நீங்க எனக்கு சொல்லி கொடுங்க. Your Ashok beautiful என்னவோ சொல்லியிருக்கீங்க. பாலு நான் வாங்க பாலு வணக்கம். நேற்றுக்கு வந்தீங்கல்ல பாலு, ஹாய் பாலு. மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா சொல்லுங்க பாலு. மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிடுவேன், சாப்பாடு வாங்கி தர போறீங்களா? ஜோதி அவர்களே கண்டிப்பா வாங்க, நான் வாங்கி தரேன். நாராயண பகவான் எனக்கு வந்துட்டு ஆயிரக்கணக்கில் செய்யற அளவுல எனக்கு வந்து கடவுள் என்னை வந்து அந்த தகுதியில தான் வச்சிருக்காரு. கண்டிப்பா நான் உங்களுக்கு வாங்கி தரேன், வாங்க சாப்பாடு வாங்கி தரேன். சரியா?
அத்தாச்சி நீங்க 9 மணிக்கு லைவ் போடக்கூடாது. அப்படியா குழந்தை நேரம் ஏன் போடக்கூடாது? எதற்காகன்னு சொல்லுங்க. மானசா ஹைடி தங்கம், ஹைடி சாமி வாருங்கள் வணக்கம். ஹாய் சாப்பிட்டீங்களா? வாங்க ஜீவா வணக்கம். ஹைடி ஜீவா சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. என்னது என்ன சொல்லியிருக்கீங்க சத்யா? என்னெல்லாம் சொல்லியிருக்க? ஹாய் கியூட் ஹாய்டி வாங்க வணக்கம். ராம்பாபு ஹாய்டி தங்கம், தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்க. ஹாய்டி தங்கம். கேஆர்சி முழு பெயர் என்ன அப்படின்னு சதீஷ்மா சொல்லி. கேஆர்சியோட முழு பெயர் வந்து உதயகுமார். Good night sweet. சரி தினேஷ்மா கிளம்பிட்டீங்களா? எனக்கும் என் அப்பாவுக்கும் மாறி மாறி உடம்பு சரியில்லாமல் போச்சு, இப்போது பரவாயில்லை. ஓ அப்படியா, சரி சரி பத்மநாபன், உங்க பேரை நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கேன். பத்மநாபன் அப்படிங்கிற பேர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்ப நல்லா இருக்கீங்களா? உடம்பு தேறிட்டா? நல்லா சாப்பிடுங்க சரியா, நிறைய தண்ணி குடிங்க. மானசா ஹாய்மா, ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். முஃபருக்கு ஹாய்டி சாமி. நீங்க யாரு? நான் யார் என்று தெரியவில்லையே. நான் யாருன்னா Harini and Renga channel, அந்த புள்ள தான் நான். சாப்பிட்டீங்களா? லைக் போட்டேன். வாங்க இசைக்கு முத்தண்ணா வணக்கம். முஃபரக் தங்க மேலே சப்ஸ்கிரைப் பண்ணி குட்டி தங்க பிள்ளை. 9 கால் இல்லை 9:50 அப்படித்தான் வருவீங்க. உங்க டைம் வேற லெவலக்கா. சரிடா தம்பி விடுறா. யாருமா நீ இவ்வளோ அழகா இருக்க? வாங்க ரமேஷ் அவர்களே வணக்கம். மிக்க நன்றி, வளத்துடன் வாழ்க. மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க சரியா? நான் ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட லைவ் வருவேன். வாங்க என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் பாருங்க ரமேஷ்மா சரியா? நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. 9 மணி தான் லைவ்னு நாங்கெல்லாம் சொல்லுவோம், ஆனால் வருவது 10 மணிக்கு. இதுதானே எங்க விதிமுறை. ஏன் தோழரே? ஆமா சதீஷ்மா. அம்மா சரண்யா என்று சத்தமிட்டால் பயங்கர.